எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கரவாகேஸ்வரர் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்கு முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெண்கள் சீர்வரிசை எடுத்து வந்து ஆகம விதிப்படி யாகம் வளர்த்து மங்கள வாத்தியம் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ தேவநாயகி அம்பாளுக்கும் ஸ்ரீ சக்கரவாகேஸ்வரர் சுவாமிக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் அமைந்துள்ள கரியாலூரில் அமைந்துள்ள கொடை விழா திடலில் சென்னை கூத்துப்பட்டறை வாயிலாக பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் குத்தூசி திரைப்பட இயக்குனர் சிவசக்தி அவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டையை வழங்கினார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அதிமுக இளைஞர் இளம்பெண் பாசறை சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து பாராளுமன்ற தேர்தலை நோக்கி பாசறை பயிற்சி முகாம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் கவியரசன் தலைமையில் நகர அதிமுக செயலாளர் விஜயபாண்டியன் உள்ளிட்டோர் முன்னிலையில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு மற்றும் மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் டாக்டர் பரமசிவம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி மூன்றாவது வார்டு திமுக அவைத் தலைவர் கனகராஜ் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
நிறுத்தியாச்சு. ஆக இந்த ஆட்சி வந்த பிறகு நம்முடைய அம்மாவின் ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதோ அதே மாதிரி நிறுத்தினாங்கிறதை நம்ம பட்டியலிட்டு சொல்லணும். என்ன செய்யலைன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, அதை செய்யலை. அதை போல சொல்லுகின்ற நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்காளர் பெருமக்கள் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த தயாராக இருக்கின்ற நேரத்தில் அந்த வாய்ப்பை உருவாக்க வேண்டும். நீங்கள் இளைஞர்கள் நினைத்தால் நிச்சயமா இவர் சொன்னார், நீங்க இளைஞர் இளம்பெண்கள் நிர்வாகிகள், நீங்க வாக்காளர் இல்லை, நீங்க நிர்வாகிகள் என்று சொன்னார்கள். நான் அதை ஒரு கருத்து மாற்றாக சொல்கிறேன். நீங்க நிர்வாகிகள் மட்டுமல்ல, நீங்கள் தான் இந்த தேர்தல் நடத்தக்கூடிய சிப்பாய்கள். ஒரு தேர்தலில் போர்க்களத்தில் வெற்றி பெற வேண்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முதல் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சுமன் தலைமையில் கதிரேசன் கோவில் சாலையில் அமைந்துள்ள சொர்ணமலை மகாலில் வைத்து நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வளர்ச்சி பற்றியும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே பசுபதி கோவில் சவேரியர் மற்றும் அந்தோணியர் கோவில் தெருவில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் மோட்டார் பழுது காரணமாக நான்கு நாட்களாக குடிநீர் வராததால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வந்துள்ளனர். இந்நிலையில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி நடராஜன் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுமார் மற்றும் அரசு அதிகாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மாலைக்குள் தண்ணீர் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்ததைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். கடலூர் மாவட்டம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கொடிநாள் புகழ் அஞ்சலி மற்றும் அமைதி பேரணி இன்று நடைபெற்றது. கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து மற்றும் மாவட்ட கழக அவைத்தலைவர் ராஜாராம் தொடங்கி வைத்தார். இந்த பேரணி கடலூர் மாவட்ட தலைமை கழக அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் அவிநாசி வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் அவிநாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட ஸ்பர்ஷ் தொழுநோய் குறித்த பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதற்கு முன்னதாக அரசு கலை கல்லூரி வளாகத்தில் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்துக்கொண்ட பிறகு கல்லூரியில் இருந்து ஊர்வலமாக அவிநாசி புது பஸ் நிலையம் வரை சென்று மீண்டும் கல்லூரி வளாகத்தில் பேரணி நிறைவடைந்தது. இப்பேரணியில் தொழுநோய் பாதிக்கப்பட்ட நபர்களை தகுந்த உதவியுடன் தொழுநோய் முகாமிற்கு கொண்டு வந்து சேர்ப்பதும், மேலும் தொழுநோய் ஏற்பட்ட நபர்களை புறக்கணிக்க கூடாது என்றும் அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளுடன் தொழுநோய் விழிப்புணர்வு குறித்த மாணவர்கள் கோஷமிட்டு ஊர்வலம் நடைபெற்றது.
உள்ளவர்களையோ உடல் குறைபாடு உள்ளவர்களையோ எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன். அவர்களை.